யோ ஓனரே, என் பின்னாடி நான் ஏன் கட்டி விட்டு ஏதோ ஒன்று தொங்குது.
டேய் என்னடா சொன்ன? பாருங்க சார் பாருங்க, பயங்கரமான வித்தக்காரன். அஞ்சு காசு இருந்தா போட்டு போங்க.
அடே எனக்கு சோறு போடுவோன்னு பார்த்தா உன் சோத்துக்கு நீ கலெக்ஷன் பண்றியடா.
டேய் மண்டையா ஒழுங்கா பண்றா, பிரியாணி வாங்கி தரேன்.
சூப்பரு. டேய் மாமா, உன்னை என்னைய படிக்க சொல்றாங்க, என்னடா பந்து?
டேய் ரெண்டு பேர் இங்க இருக்கீங்க, அவன் எங்க? அடா படுபாவி, இங்க கீழே தூங்கி நிக்கிறியா?
மாமையா கண்டுபிடிச்சிட்டா, ஏஞ்சிக்க. என்னடா இது, செல்லுல ஏதோ ஒரு மஞ்சள் கலர் சுத்துது, எங்கடா போச்சு அது?
டேய் மண்டையா, சுத்தி சுத்தி என்னடா தேடுனுங்கிற சொல்லுடா.
யோ ஓனரே, நீ வச்சு குத்த பூச்சி காணையா.
டேய் மண்டையா இங்க இருக்கு பாருடா.
யோ எப்படியா வந்துச்சு?
<laughs> No, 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 no. <laughs>
அடே ஓனரே, நீ விட்ட பலூனை பிடிக்காம விட மாட்டா. யோ ஓனரே, புற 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 புற.
போட்ட. ஏ டூப்ளிகண்ணா, என் மேல அப்படியே சாஞ்சிக்கடா. என் செல்லத்துக்கு என் மேல எவ்வளோ பாசம்.
ஏம்மா உன் மேல பாச்செல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு குளிர்துன்னு வந்த, நீ வேற கதை கதை நின்று அப்படியே ஏறி உக்காந்துக்குன்னு.
டேய் என்ன சொன்ன?